அன்பு தேவ பிள்ளையே, இதயத்தை கடினப்படுத்த வேண்டாம். ஆரம்பத்தில் சொன்னேன், don't struggle with your conscience. உங்களோட மனசாட்சியோடு கூட நீங்கள் போராட வேண்டாம். மனசாட்சி தவறுன்னு சொல்லும்போது let accept it. அது அப்படி அல்ல, அது இப்படித்தான், அவர் அப்படி பண்ணா நான் இப்படி பண்றேன், அது அப்படி அல்ல. அவர் எப்படி வேணா பண்ணலாம், ஆனா நீங்க அப்படி பண்ண பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய முதல் என்னுடைய அடுத்த குறிப்புக்கு போகிறேன். இப்படி சொல்றாங்க, நாம் பாவம் பண்றது யாருக்குமே யாரையும் பாதிக்கலையே. இல்லை, நீங்க பாவம் பண்றது யாரும் பாதிக்குதோ இல்லையோ, உங்கள் படைத்தவரை பாதிக்கிறது. நிறைய பேர் சொல்ற வார்த்தை, நோபடி is harmed. நான் தப்பு பண்றேன், குடிக்கிறேன், நான் அது யாருக்கும் பாதிப்பு இல்லை. புகைக்கிறேன், யாருக்கும் பாதிப்பு இல்லை. தவறான வாழ்க்கை பண்றேன், யாருக்கும் பாதிப்பு இல்லை. இல்லை, நீங்கள் அநேகரை பாதிக்கிறீர்கள். எனவேதான் அன்பானவர்களே, சங்கீதம் தொண்ணூத்தி நாலு ஏழு இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள். என்னுடைய கருத்து என்னவென்றால், God doesn't see. இல்லைங்க, there is a God he sees, there is a God he watch, there is a God who can knows everything. திரும்ப தமிழில் சொல்லுகிறேன், பார்க்கிறார், கவனிக்கிறார், உங்களுடைய கிரியைகளுக்கு பதிலளிப்பார். ஏமாத்தலாம், யாரை வேணா ஏமாத்தலாம், யாரை வேணா ஏமாத்தலாம். இந்த உலகமே ஏமாற்றுகிற ஒரு உலகம். ஒரு போதகனாய் அதை நான் சந்தித்திருக்கிறேன், பாதிக்கப்பட்டிருக்கிறேன் விசுவாச மக்களால், ஊழியர்களால். அதை புது வழியில சொல்வது நல்லது அல்ல. நிறைய பாதிப்பு. அவங்க நினைக்கிறாங்க, கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார். அதே சங்கீதம் பத்து பதினொன்னு, தேவன் அதை மறந்தார். இல்லை, இல்லை, ஒரு காலம் காண மாட்டார் என்றும் தன் இதயத்தில் சொல்லிக் கொள்றாங்க. தவறு. அதே சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது, God sees, God watch, God listen. இந்த அந்த வார்த்தையை படிச்சு பாருங்க. அவர் கவனிக்கிறார், அவர் பார்க்கிறார் என்பதை விட கவனிக்கிறார் என்பது ஒரு ஆழமான வார்த்தை. கவனிக்கிறார் என்பது எப்படி இந்த மைக்ரோஸ்கோப்ல கண்களுக்கு புலப்படாத நுண்ணிய கிருமிகள் எப்படி மைக்ரோஸ்கோப்ல தெரியுதோ அதுபோல அவர் பார்க்கிறார், பார்க்கிறார், கவனிக்கிறார். ஒவ்வொரு கிரியைகளுக்கும் பதிலளிப்பார். என் கிரியைகளுக்கும் பதிலளிப்பார், உங்கள் கிரியைகளுக்கும் பதிலளிப்பார். Be aware of it. எனவேதான் செப்பனியா ஒன்னு பன்னெண்டுல இப்படி சொல்லுகிறது. ஒன்னு பன்னெண்டு, அக்காலத்திலே நான் எருசலேமை விளக்கை கொளுத்தி